ஏங்க ஏங்க சீமா திரும்புறாரு. நீங்கள் சாப்பிடுங்கப்பா. எங்கள் வீட்டுக்காரரு இது அது என்ன குழம்புப்பா? எங்கள் ஆமா ஆத்தா வந்து இது தட்டாம்பேத்து குழம்பு வச்சுருக்கு, அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. எனக்கு என்னென்னு வருங்க, கடையை போட்டுட்டு மணி எத்தனைன்னு வருங்க. எங்கே தெரியுதா? பதினொன்றரை. பதினொன்றைக்கு வந்து எனக்கு தட்டாம்பயிறு குழம்பு ஊற்றி சாப்பிட பிடிக்கல, கடையில் சாப்பிடவும் பிடிக்கல. அடிக்கடி கடையில் சாப்பிட்டாலும் எரிச்சலாக வருது. அம்மாவுக்கு தெரிஞ்சதை பண்ணி வச்சுருக்கு. அதே இந்த கத்திரிக்காய் சந்தை கடையில் வாங்கிட்டு வந்தேன். அதை அப்படியே சுட்டு அப்படியே பிணைஞ்சு சாப்பிடுவோமான்னு இருக்கேன். ஏம்மா வெங்காயம் இருக்கா? இதை சுட்டு பிணைஞ்சு சாப்பிடுவோம், நல்லா இருக்குமுங்க கத்திரிக்காய் சுட்டு. இன்றைக்கி எப்படின்னு காட்டுறேன் பாருங்க. இந்த பத்தியில இப்படி கத்திரிக்காயை சுட்டு பிணையணும். ஆ ம் கொண்டாங்கப்பா கொண்டாங்கப்பா. சீமான் சோறு வேணுமா? சோறு போட்டு கொடுக்குறேங்க. பிள்ளையெல்லாம் தூங்கிருச்சுங்க. நாங்கள் வர பதினோரு மணி ஆகிப்போச்சு. பிள்ளையெல்லாம் சாப்பிட்ருச்சுங்க. ஆத்தாவும் சாப்பிட்டு தூங்கிருச்சு. நானும் சீமானும் வரங்க லேட் ஆயிடுச்சு. நல்லா சூடாக ஆக்கி வச்சிருக்கு சோறு ஆத்தா. இருந்தாலும் எனக்கு குழம்பு ஊற்றி சாப்பிட பிடிக்கல. கஞ்சியை குடிச்சு கஞ்சி கஞ்சி குடிக்கிறது தொண்டையை கொண்டு வந்து அப்படியே சளி மாதிரி அடைக்குது பார்த்துக்கோங்க. அதுதான் அதுவும் அந்த குளிர்ந்த நேரமாக இருக்குது வந்து இப்படி கஷ்டமாக இருக்குது. இந்த அவங்கெல்லாம் தூங்குறாங்க. இந்தாங்கப்பா. என்னப்பா தாத்தா அங்கிட்டு தூங்குது. என்னப்பா? ஆ இந்த வாங்கிட்டு வந்திருக்கேன் பழங்கிழமெல்லாம். ஆனாலும் திங்க இப்போ ஒன்றும் தோணாது. என்னத்தை நொறுக்கு திண்ணி திண்டாலும் சாப்பிட்ற மாதிரி இருக்குமாங்க. எனக்கு இப்படி பசிக்க பசி தாங்க மாட்டான். சரி, நம்மளுக்கானதுகளை நம்ம தான் செஞ்சுக்கிறணும். என்ன நான் சொல்கிறது, வேலை வெட்டி பார்க்குற மட்டும் கடையிலேயே வாங்கி வாங்கி திண்டோம்டாலும் அதுக்கும் நல்லா தெரிலங்க. என்னைக்காவது ஒரு நாள்னா பரவாயில்ல. நேற்றுத்தே வாங்கி கொடுத்தாரு. இதுக்கு போனேன்ட்டு பரோட்டாவும் குஸ்காவும் ஓயாமல் கடை கடையில் சாப்பிட்டா எனக்கு பிடிக்காதுங்க. கஞ்சியை கூட கூட லாபிக்கிட்டு குடிச்சிருவேன். இப்போ சுடு கஞ்சியை குடிச்சிடலாமான்னு பார்க்குறேன். அதுக்கு தான் இந்த கத்திரிக்காய் சுட்டு பிணைஞ்சிட்டோம்டா நல்லா இருக்கும். அப்படி இருக்கும். கறி குழம்பு தோற்று போயிடும். இது எப்படின்டா நல்லா எண்ணெயை தடவி விட்டு கத்திரிக்காயை பெரிய பெரிய கத்திரிக்காயாக சந்தையில் பார்த்து வாங்கணும். நான் எல்லா மக்களும் கேட்டிருந்தாங்க, சந்தைச்சாமி உங்களுக்கு மட்டும் எப்படி குறைச்சி கிடைக்குதுக்காண்டு. ஏன் அந்த அந்த ஏரியாவில் வாங்குற ஊரம் நான் வியாபாரம் விவரமெல்லாம் முடிச்சுட்டு எல்லா வியாபாரியிலும் எடுத்து வைக்கையில் போகிறேன் ஜாமானை வாங்க. அப்போ வந்து பார்த்துக்கோங்க, அவங்களே வந்து கடைசியாக தானே இருக்குது, கொண்டு வத்தா நீனு ஒரு வியாபாரி கூட குறைய நீனும் போய் எடுத்துக்கத்த அப்படின்ற மாதிரி கொடுத்துட்றாங்க. வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் எல்லாத்துலேயும் சொன்னேன் விவரத்தை. இருங்க, இதை எப்படி என்ன, இதை வந்து புளி இருக்கு பாருங்க, புளி கொஞ்சம் கரைச்சிக்கணும்.
கத்திரிக்காயை நல்லா சுட்டாச்சுங்க. கேமராவை நானே பிடிக்கிறாப்புல இருக்குது. நண்டு சிண்டுலாம் பதினோரு மணி ஆகும் தூங்கிருச்சுங்க. இன்றைக்கி நானாத்த வேலையெல்லாம் பார்க்கணும். அப்படியே பார்த்துக்கோங்க. இதில் தண்ணியில் ஓட்டின்னு வச்சுங்களேன் கத்திரிக்காயை, அப்படியே அந்த இது பண்ணது ஊறும் அப்படி நல்லா உறிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த புளி புளியை கரைச்சி இப்படி தண்ணி எடுத்துக்கணும். பட்டை வத்தல் இருந்துச்சுன்னா பட்டை வத்தலையுமே சுட்டு அப்படியே போட்டேன்டா நல்லாத்தே இருக்கும். ஆனால் பட்டை வத்தலை காணோம். இதில் தேடி டென்ஷன் ஆகி இந்த பசி விறக்க குறை குரண்டுது வயிறு. பதினோரு பதினொன்று பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அதனால் சரி இந்த பச்சை மிளகாயை போட்டுருவோம்ட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் இதை இதோட சேர்த்துடணும். சேர்த்துட்டு நல்லா இருக்குங்க சாப்பாடு வந்து அப்படி இருக்கும். எனக்கு பிடிக்கல அந்த குழம்பு, அதனால தான். நம்மளுக்கு பிடிக்கலண்டா நம்மளுக்கு தேவையானதெல்லாம் நம்ம தான் செஞ்சுக்கணும். ஏன்னா நான் சொல்கிறது கரெக்டு தானே? அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் செஞ்சிருங்க. கொத்த கைட்டேத்தே உரித்தேன். எப்படி உறிஞ்சிச்சு சத்தியில் அழகாக உறிஞ்சிச்சு. இப்படி இப்படி நல்லா உரிச்சிட்டு இதை நல்லா உடச்சி பார்க்கணும். இதுக்குள்ளக்க வந்து பூச்சி ஈச்சி புழு புழு இருக்காண்டு ஏன்றுகளுக்கு கத்திரிக்காயை முழுசாக சுட்டிருக்கோம். இது எப்படி இருக்கிற நிலமை தெரியாது. அதனால் நல்லா வந்து இதை உடச்சி பார்க்கணும். இதை உடச்சி பார்க்கணும்னா சீமாப்பா சத்த கேமரா பிடிக்கிறீங்களா? சீமாப்பா கேமரா பிடிக்க சொல்கிறேன், என்ன சொல்கிறாரு? என்னைய எடுக்காமல் என் கையவே எடுங்க. அப்புறம் நைட்டி உள்ள நைட்டியில் சால் ஓடலை இடுவியே, சால் ஓடுற மாதிரி நிலமையில நான் இல்லை, அதுக்குத்தான் சொல்கிறேன். கையவே எடுங்க. இந்த இப்படி நல்லா உடச்சி சுடு சுடுதுப்பா. இந்த மாதிரி பார்த்துருங்க. பார்த்தேன்டா உள்ளக்க நல்லா பார்த்தேன்டா பூ இது நம்ம பார்க்கையில பூச்சி இல்லாத காயத்தையும் வாங்கிக்கிறணும். அப்படி வாங்கிட்டேன்டா அப்படியே நல்லா இருக்கும் பார்த்துக்குங்க. இன்றைக்கி வியாபாரத்துக்கு வேக வேகமாக கிளம்பணும் பார்த்துக்குங்க. ஆட்டாக்காரரு வேகமாக எடுத்து வைங்க வேகமாக எடுத்து வைங்கன்னு அவசரப்படுத்துகிறாப்புல. அவசரப்படுத்துறாரு. நாங்களும் அவசர அவசரமாக கிளம்பி வேகமாக போனால் வண்டியில் சாவியை மறந்துட்டேன் பார்த்துக்குங்க. சாவியை மறந்துட்டேன். எங்கள் அம்மா கத்தா கத்துது, இப்படி வியாபார நேரத்தில் இப்படி வருவியாடி, உள்ளக்க பரிசுக்குள்ளே இருக்கா இல்லையான்னு பார்த்து வர மாட்டேன்னு. நான் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டேன், ஏம்மா இன்னைக்கு என்னென்ன நடக்கணும்னு இருக்கோ அதே நடக்கும், நான் வேணுக்கும்டேவா மறந்து வச்சுட்டு வரேன். ஆ ஏதோ ஒரு அவசரத்தில் அந்த ஆட்டோக்காரில் அவசர அவசியம் அவதேவதியாக கூப்பிடுவோம். நானும் அவதேவதியாக ஓடி வந்துட்டேன். நான் பார்க்கல பரிசை திறந்து, அதுக்குன்னு கத்தாத மாட்டேன். அப்புறமா அதுவும் பொறுமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வியாபாரம் விற்று கடவுளும் நல்லபடியாக நல்லபடியாக வழி விட்டுச்சு. என்ன நம்ம கையில் என்ன இருக்குது? எதாக இருந்தாலும் கடவுள் விட்ட கை. நான் அப்படித்தான் கடவுளைத்தான் நம்புவேன். அப்படித்தான் பார்த்துக்குங்க. வியாபாரத்தை முடிச்சுட்டு அப்படியே வந்து இதைத்தான் பிணைஞ்சு சாப்பிட போகிறேன். இப்படி போட்டுக்கிட்டு இதில் ரெண்டு உப்புக்கல் உப்பை போட்டுக்கோங்க. தூள் உப்பு போட்டால் நல்லா இருப்பேன், கரையாது கழுது. தூள் உப்பு உப்பு போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் எல்லார் வீட்லேயும் பருப்பு பழகம் இருக்கும்ல, சூடாக இருக்குது, இல்லாட்டா கைட்டை பிணைஞ்சிடலாம். மிளகா வத்த மிளகா வேற ஓட்டுப்போம், கை வேற காந்தும், சுட வேற செய்யுது. இங்கே வருங்க வடை உடையில அப்படியே அனல் அடிக்கும். அனல் அடித்து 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 மூஞ்சில் பட்டு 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 எதுவுமே சாப்பிட்றதுக்கு தோணாது பார்த்துங்க. கஞ்சிட்டாத்தே கொஞ்சம் நல்லா தெரியும். ஆனால் குளிர் காலம் வந்ததுனால உடம்பு ஏற்றுக்கிற மாட்டேங்குது, அப்படியே சளி பிடிச்சி போயிடுது. அதுக்குத்தான் இப்படி பாடுபட்டுட்டு கிடக்கேன். இந்த வளையல் இந்த வளையல் சூடாயிருங்க. சூடாகி அப்படி இதாகும். அப்படியே மேலே மேலே ஏற்றி விட்டுக்கிட்டே இது பண்ணுவேன். வளையல் போடாமல் இருந்தாலும் எங்கள் அம்மா வையும், ஏண்டி வளையல் போடாமல் இருக்க வா வரசி அப்படி இப்படின்ட்டு பல வாக்கில் பேசும். ஒத்த கையில் ஒட்டு ஒத்த கையில் ஓடாமல் இருந்தால் விட்டான்னா விடாது, கத்திக்கிட்டே கிடக்கும். வளையல போடுறீ வளையல போடுறீ வளையல போடுறீ வளையல போடுறீன்ட்டு அது சொல்கிறதையும் நானும் கேட்டுக்கிட்டு இருந்துருவேன். இன்றைக்கி என் செல்லச்சிமேன் தான் எனக்கு கேமரா பிடிக்கிறார். நண்டு சிண்டு வரும் தூங்கிருச்சு. என்னத்தையோ நம்மளுக்கு தெரிஞ்சதை சொல்லிக்கிடுவோம் முடியுதே. பன்னெண்டு மணிக்கு பேசிட்டு கிடைக்கேன். காக்கா கழுகு கொக்கு குருவி அம்புட்டும் தூங்கியிருக்கும். நான் இன்ன வரைக்கும் முழிச்சுக்கிட்டு வெஞ்சானம் தேடிக்கிட்டு உங்கள்கிட்ட பேசிட்டு கிடக்கேன். இப்படி இன்னியார் வரைக்கும் தெரியுதாங்க பகலில் செத்த விட அப்படின்னு கண்ணா சர்றது. பகலில் தான் தூங்கிடுவேன் பார்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கினா போதும். அதே என்னோடய ரெஸ்ட்டு டைம். அப்புறம் மறுபடியும் ஆரம்பம். இப்படி நல்லா பற்றியில நல்லா பெஞ்சிருச்சா இது அப்புறமா கழுவிக்கிறோம் காலையில். இப்போல்லாம் கழுவ முடியாது. நம்மட்டும் கையிட்ட இப்போல்லாம் சூடாக இருந்துச்சு, இப்போ சூடு இல்லாமல் இருக்குது. இப்படி பிணைஞ்சு பற்றியில கத்திரிக்காய் கூட சூப்பராக இருக்கும். உப்பு இருக்கா? ம், இன்னும் கொஞ்சம் உப்பு போடுவோம். பட்டவத்தை இருந்தா பட்டவத்தில் பிணைங்க, அது இன்னும் நல்லாயிருக்கும். பட்டவத்தில் சுட்டு பிணையணும். இப்போ சோறு விடுவோமா? வாங்க சாப்பிடுவோம். இருங்கப்பா தட்டை கழுவிக்கிறேன். வாங்க சாப்பிடுவோம். இந்த சோறு வெள்ளை சோறு அப்படியே சோத்தை போட்டு எப்படி நாங்கள் வந்ததே பதினோரு மணி. ஏசிமாப்பா பதினோரு மணி தானே? என்ன பேச முடியல, தூக்கம் வருது ஜீவானுக்கு. அவர் வருங்க பாவம், காலையில் வெள்ளனே எழுந்திருவாருங்க மனுஷன். எங்களுடைய எந்திரிச்சு அவருக்கு செத்தவடம் தூங்கி எந்திரிக்க ரெஸ்ட் இல்லை. இப்போ சாப்பிட போவோமா? வாங்க சாப்பிடுவோம். நீங்களே என் கூடயே வாங்க. என்னத்தையோ உங்களுக்கு சொல்லிட்டு கிடக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முனியம்மா வந்து ஏ என்னப்பா லைட்டெல்லாம் தெரிய முனியம்மா வந்து பிள்ளை குட்டியெல்லாம் தூங்கிருச்சு. நண்டு சிண்டு எல்லாரும் தூங்கிட்டாங்க. அங்கிட்டா அம்மாவும் தூங்கிருச்சு.
தூங்குறத தூங்குறத காமிக்காதன்னு சொன்னேன்.
சரி தூங்கிடுவா காமிக்கல. இந்த மணி கரெக்டாக பார்த்துங்க, பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. பதினோரு மணிக்கு போய் சுட ஆரம்பிச்சோன்னா பன்னெண்டு மணி. இப்படி தாங்க வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படித்தான் வாழ்றது வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் நான். ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு.
ரொம்ப கம்மியாக இருக்குது. எழுபது ரூபாயா?
இருபது ரூபா எல்லாமே இருபது ரூபா. எங்கே இன்னும் எங்கே இருபது ரூபாய்க்கு எப்படி கொடுப்பேன்?
ரொம்ப கம்மியாக இருக்குது.
நோ இந்த பூந்தி பூந்தி விலையெல்லாம் எப்படி விற்றுக்கிட்டு இருக்கு? இருபது ரூபாய்க்கு வாங்குறது எங்கே காணாம மிச்சர் சேவலாம் இவ்வளோதான் இருக்குது.
இது என்ன
மிச்சர் சேவு பூந்திலாம் போட்டேங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
காணுமே. மிச்சத்தை விட.
மிச்சரை கணா கிடக்கு அந்த புள்ள.
இதான் கேட்குறேன்.
அப்படி ஓட்டிக்கிட்டு இருக்கோமுங்க குடும்பத்தை. ம் எல்லாரும் நல்லபடியாக சாப்பிட்டு நல்லபடியாக தூங்குங்க. நானும் சாப்பிட்றேன். எப்படி நல்லா இருக்குமுங்க இது சுடு சோத்துக்கும் இந்த இதுக்கு வந்து அப்படி இருக்கும். கத்திரிக்காய் சுட்டு பிணைஞ்சு இது வந்து அதாவது கஷ்டப்படுற காலத்தில் வெஞ்சனத்துக்கு சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லைண்டா எங்கள் அம்மா எனக்கு செஞ்சு கொடுக்கும். இன்னைக்கு அதுதான் நம்மளுக்கு வெண்டா வெடுக்காமல் இருக்கும் சாப்பாடு. இட்லி இட்லிலாம் சாப்பிட்றது பிடிக்காது, சோறு தான். அப்படியே சாப்பிட்டு தூங்குறேன். அப்புறம் காலையில் வேலை வெட்டி கிடக்கு பார்க்கணும். எல்லாரும் பார்த்துட்டு லைக் பண்ணுங்க. நல்லபடியாக நீங்களும் குடும்பத்தை மேம்படுத்த உழைங்கத்தே நல்லபடியாக இருங்க. பன்னெண்டு மணிக்கு பேசிட்டு கிடைக்க உங்கள்கிட்ட கேட்டா என் ஜீமாப்பா அவர் ரேடியோவை கே ஆன் பண்ணிட்டாரு. இதில் இதில் தான் அவர் ரேடியோவை ஆன் பண்ணி எப்பவும் ஆன் பண்ணி அப்படியே காதில் கேட்டுக்கிட்டே தூங்கிடுவார் பார்த்துக்குங்க. சரிங்க, என் குடும்பத்தை பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்க சீமாப்பா. ஐயோ போட்டார் போட்டார் போனேன். கட் பண்ணுங்கப்பா, கட் பண்ணுங்க சீமாப்பா.